ஒரு ஊமை பொண்ணுக்கு இவ்ளோ சக்தியா? அதை வச்சு அவ யார கொடுமை பண்ணா? நம்ம சேனலை லைக் மற்றும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, தினமும் ஒரு உலகத்தை பார்க்க. இப்ப வாங்க என்ன ஆச்சுன்னு பார்ப்போம். மாயா பேச முடியாத ஒரு சின்ன பொண்ணு. அவள் ஒரு அனாதை. அவளுக்கு ஒரே தோழி அவளோட வரைபடம். ஒவ்வொரு இரவும் அவள் சுவற்றில் கனவுகளை வரைந்தாள். ஆனா அந்த ஒரு இரவு மட்டும் அதிசயம் ஏற்பட்டுச்சு. அந்த இரவு கனவில் அவளோட மறைந்த அம்மா வந்தாங்க. மெதுவா சிரிச்சு அவள் தலைய கோதி, கவலைப்படாதம்மா, உங்கூட நான் எப்பவும் இருப்பேன்னு சொல்றாங்க. மறுநாள் காலை மாயா அந்த கனவை நினைத்து ஒரு பூவை வரைந்தாள். சில நொடிகளில் அந்த ஓவியம் சுவற்றிலிருந்து பறந்தது. உண்மையான மலராக மாறி அவள் கையில் விழுந்தது. அவள் அதிர்ச்சியோடு பார்த்தாள். என்ன வரைந்தாலும் அது நிஜமா மாற ஆரம்பிச்சது. ஒரு பறவை, ஒரு மரம், ஒரு நதி எல்லாமே உயிரோட வந்தது. ஆனா அவள் இந்த சக்தியை நல்லதுக்கா பயன்படுத்தினாள்? ஆம், மக்கள் துன்பப்பட்ட இடத்துல உணவு, நீர் வரைந்தா. அவைகள் நிஜமா மாறுச்சு. கிராமம் முழுக்க அவளை அதிசயப் பெண்ணுன்னு அழைத்தாங்க. ஆனா ஒரு நாள் ஒரு பேராசை அவள் உள்ளே புகுந்தது. அம்மாவை மீண்டும் வரைஞ்சா அவங்க திரும்ப வருவாங்களா? அவள் கண்ணீரோட அம்மாவை வரைந்தாள். சில நொடிகே அவள் நிழல் தோன்றியது. ஆச்சரியத்துடன், இங்க என்ன நடக்குது? அதற்கு மாயா, நான் உங்களை உயிரோட கொண்டு வந்துட்டமா? ஆனால் அவள் அம்மா ஒளியிலே மறைந்ததும் மாயா தூரிகையை கீழே விட்டாள். அப்போதான் அவள் வலியுடன் உணர்ந்தாள். சில சக்திகள் அதிசயமா தோணும். ஆனா அவை ஒரு பரிசா அல்ல, ஒரு பொறுப்பாதான் இருக்கும். ஊருக்கு நன்மை அளிக்க முடிந்த அவளால் அவள் ஆசையை நிறைவேற்ற முடியல. நம்ம எல்லாரோட வாழ்க்கையிலும் கண்டிப்பா ஒரு இறப்பு ஏற்பட்டிருக்கும். ஆனா அவங்க நமக்கு ஏதோ ஒரு சக்தியா கூட இருப்பாங்க.